அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காணவிருக்கும் பாடல் சிவபெருமானுடைய பாடல். வைத்தியநாதனை பாருங்களே, அவன் வைத்திய முறை தன்னை கேளுங்களே. வைத்தியநாதனை பாருங்களே, அவன் வைத்திய முறை தன்னை கேளுங்களே. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. கைத்தாளம் போட்டேதான் பாருங்களே, கைத்தாளம் போட்டேதான் பாருங்களே, அந்த கைலாசன் அருள் தன்னை கேளுங்களே, அந்த கைலாசன் அருள் தன்னை கேளுங்களே. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. மண்ணை படைத்தவன் பாருங்களே, மண்ணை படைத்தவன் பாருங்களேன், அந்த மண் கொண்டு பிணி தீர்ப்பான் கேளுங்களே, அந்த மண் கொண்டு பிணி தீர்ப்பான் கேளுங்களே. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. கண்ணை படைத்தவன் பாருங்களே, கண்ணை படைத்தவன் பாருங்களேன், அந்த கண் வந்து பயன் தன்னை தேடுங்களே, அந்த கண் வந்து பயன் தன்னை தேடுங்களே. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய. இடப்பக்கம் சக்தியை பாருங்களே, இடப்பக்கம் சக்தியை பாருங்களே, அந்த இடர் தீர்க்க வந்துட்டார் கேளுங்களே, அந்த இடர் தீர்க்க வந்திட்டார் கேளுங்களேன்! சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. உடல் நோய்கள் தீர்த்திடும் பாருங்களே, உடல் நோய்கள் தீர்த்திடும் பாருங்களே! அந்த உள்நோயும் தீர்த்திட பாருங்களே, அந்த உள்நோயும் தீர்த்திட பாருங்களே! சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. அம்மையும் அப்பனும் பாருங்களே, அம்மையும் அப்பனும் பாருங்களே! அவர் அடிதன்னில் மலர் தன்னை தூவுங்களே, அவர் அடிதன்னில் மலர் தன்னை தூவுங்களே! சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. இம்மை துயர் போகும் பாருங்களே, இம்மை துயர் போகும் பாருங்களே! அந்த இறையடி சேர்ந்திட பாருங்களே, அந்த இறையடி சேர்ந்திட பாருங்களே! சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. வைத்தியநாதனை பாருங்களே, அவன் வைத்திய முறை தன்னை கேளுங்களே! சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. சிவாய நமசிவாய சிவ சிவாய நமசிவாய. இந்த பாடலுடைய வரிகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். பார்த்து நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.